வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
ஜெய்பீம் படம் பார்த்தேன், உள்ளம் உலுக்கியது என சினிமா ரிவ்யூ எழுதிய திமுக அரசின் முதல்வர் ஸ்டாலின் எங்கே இருக்கிறார் என அதிமுக பொதுச் செயலாளர் E.P.S கேள்வி எழுப்பியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் என்பவர் பெண் பக்தரின் காரில் இருந்த 9.5 பவுன் நகையை திருடிவிட்டதாக வந்த புகாரை அடுத்து போலீசார் அவரிடம் விசாரணை செய்ததாகவும் போலீசாரின் தாக்குதலால் அஜித்குமார் மரணமடைந்து விட்டதாகவும் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்பதை சுட்டிக்காட்டி ஸ்டாலின் மீது சீறி பாய்ந்துள்ள பழனிசாமி, ஜெய்பீம் படம் பார்த்தேன், உள்ளம் உலுக்கியது என சினிமா ரிவ்யூ எழுதிய திமுக அரசின் முதல்வர் ஸ்டாலின் எங்கே இருக்கிறார்? விக்னேஷ் லாக்அப் மரணத்தின் போது சட்டசபையிலேயே பச்சை பொய் பேசியவர் தானே நீங்கள்? இதற்கும் அதே போல் பொய் தான் பதிலாக வருமா? தவறு செய்ததாக போலீசார் கருதினால் கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்து உரிய சட்ட நடைமுறையை பின்பற்ற வேண்டுமே தவிர சட்டத்தை தங்கள் கைகளில் முழுமையாக போலீசார் எடுத்துக் கொள்ளக்கூடாது. தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை கூட நிர்வகிக்க தெரியாத முதல்வருக்கு எனது கடும் கண்டனம். முழு உண்மையை வெளிக்கொண்டு வர உடனடியாக மாவட்ட நீதிபதி தலைமையில் குழு அமைத்து முழு விசாரணை நடத்தி இந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும், மேலும் இறந்தவர் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க இந்த திமுக ஸ்டாலின் மாடல் அரசை வலியுறுத்துகிறேன் என கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலே ஏழை எளியோரின் உயிர்களுக்கு பாதுகாப்பில்லை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட 29 வயது இளைஞர் அஜித் போலீசார் விசாரணையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலையை மூடி மறைக்கும் வேளையில் போலீசாரும் அந்த பகுதி திமுகவினரும் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது என தெரிவித்துள்ள பாஜகவின் முன்னாள் தமிழக தலைவர் அண்ணாமலை, பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் திமுகவினர், போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் திமுகவினர் யாரும் காவல்துறை விசாரணையின் போது தாக்கப்படுவதில்லை, ராஜ மரியாதையுடன் நடத்தப்படுகின்றனர். சிறு சிறு குற்றங்களில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்படும் அப்பாவிகளை காவல்துறை விசாரணை என்ற பெயரில் கடுமையாக தாக்குவது திமுக ஆட்சியில் மிகவும் அதிகரித்துள்ளது என்று கூறினார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து 23 பேர் காவல்துறை விசாரணையின் போது மரணமடைந்துள்ளனர். ஆனால் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் இது குறித்து எந்த கவலையும் இன்றி இருக்கிறார். தமிழகத்தில் ஆளுங்கட்சியினர் அமைச்சர்களின் நண்பர்கள் குற்றம் செய்தால் அவர்களை காப்பாற்ற பாதிக்கப்பட்டவர்களையே மிரட்டும் திமுக அரசு ஏழை எளிய மக்கள் என்றால் அவர்கள் உயிர் போனாலும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. உடனடியாக திருபுவனம் இளைஞர் அஜித் காவல்துறை விசாரணையில் கொலை செய்யப்பட்டது குறித்து முழு விசாரணை நடத்த வேண்டும். இதில் தொடர்புடையவர்கள் அனைவர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்காக போராடும் திருபுவனம் மக்களோடு நாங்கள் துணை நிற்கிறோம். உயிரிழந்த இளைஞர் அஜித் குடும்பத்தினருக்கு நியாயம் கிடைக்கும் வரை நாங்கள் விடப்போவதில்லை என தெரிவித்துள்ளார். அணை மூடப்பட்டிருப்பதால் சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து ஏமாந்து போவது வேதனையாக இருக்கிறது. சுற்றுலா பயணிகள் யாரும் வரவேண்டாம் என கூமாப்பட்டியை ட்ரெண்டாக்கிய இளைஞர் தங்கபாண்டி இந்த அந்தர்பல்டி அடித்துள்ளார். ஹைதராபாத் சென்ற இண்டிகோ விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது இயந்திர கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டதால் அந்த விமானம் சென்னையில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட திருபுவனம் அஜித் மரணத்திற்கு காரணமான போலீசார் மீது கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார்.
சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை கேட்க எழும்பூரில் நடந்த மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் எமர்ஜென்சியை அமல் செய்தவர்கள் அரசியல் சட்டத்தை கொலை செய்தது மட்டுமின்றி நீதித்துறையை அடிமையாக வைத்திருக்கவும் விரும்பினர் என்று மன் கி பாத் உரையில் பிரதமர் மோடி நினைவு கூர்ந்துள்ளார். தாய்லாந்திலிருந்து கடத்தி வரப்பட்ட 16 உயிருள்ள அரிய வகை பாம்புகள் மும்பை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டன. கடத்தி வந்த விமான பயணி கைது செய்யப்பட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.